கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காந்தியின் அகிம்சையை போதிப்போம் என வலியுறுத்தி நடத்தப்பட்ட பாத யாத்திரையை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் துவக்கி வைத்தார். இதில் ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மாபெரும் பாத யாத்திரை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் நடைபெற்றது. இதன் முன்னதாக கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் காந்தியின் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள காந்தியின் திருவுருவ சிலைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காந்திஜியின் அகிம்சையை வலியுறுத்தி மாபெரும் பாத யாத்திரை நடைபெற்றது. பழையப்பேட்டை காந்தி சிலை அருகில் இருந்து துவங்கிய இந்த பாத யாத்திரையை கோபிநாத் துவக்கி வைத்து பாத யாத்திரையில் கலந்து கொண்டார். கிருஷ்ணகிரி நகரின் முக்கிய சாலைகளான நேதாஜி ரோடு, குப்பம் சாலை, 5 ரோடு, சென்னை சாலை, பெங்களூர் சாலை, ராசி வீதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை வழியாக சென்ற பாத யாத்திரையின் போது காந்திஜியின் அகிம்சையை கடைபிடிப்போம், அவர் காட்டிய வழியில் வழி நடப்போம், காந்திஜியின் கொள்கையை மக்களிடம் பரப்புவோம், பாதுகாப்பான பாரதமாக உருவாக்கிட காந்திஜியின் பொன்மொழி நினைவு கூர்ந்து வழி நடப்போம் என வலியுறுத்தி ஏராளமான பெண்களும் ஆண்களும் காங்கிரஸ் கொடியுடன் கலந்து கொண்டனர். நகரின் முக்கிய சாலை வழியாக சென்ற இந்த பாத யாத்திரை ராசவீதியில் அமைந்துள்ள பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவ சிலை முன்பாக நிறைவடைந்தது. பின்னர் காமராஜ் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தப்பட்டது. அப்போது காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர்கள் பி.சி. சேகர், ரெகமத்துல்லா, நகர தலைவர் லலித் ஆண்டனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த பாத யாத்திரையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஏகமவாணன், ராஜேந்திர வர்மா, மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுகம், காங்கிரஸ் கட்சியின் SC/ST பிரிவு மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாஞ்சில் சேசு, நாராயணமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம், நகர தலைவர் முபாரக், நகர துணைத் தலைவர் இருதயம், சேவாதள மாவட்ட தலைவர் தேவராஜ், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ரமேஷ் அர்னால்ட் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் இந்த பாதயத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒழிக்காதே, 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 ஒழிக்காதே. தேச காக்க போராடும், தேச காக்க போராடும், ராகுல் காந்தி குரலை ஒழிக்காதே, ஒழிக்காதே, வலிமையாக்க, வலிமையாக்க.
சூப்பரா சூப்பரா நடக்கிறேண்ணா.
வாழ்க வாழ்க வாழ்கவே! ராகுல் காந்தி வாழ்கவே!
அப்படியே வாங்க, வாங்க, வாங்க தலைவர். கொஞ்சம் வழி விட்டுருண்ணா, கொஞ்சம் வழி விட்டுருண்ணா. வாங்க, வாங்க. அண்ணா, இங்க பாருண்ணா. ஏய், வாங்க பின்னாடி. பின்னாடி.
அண்ணா, அகலமா இல்ல, அண்ணா.
பின்னாடி வா, பின்னாடி வா.
வேண்டுகோள் என்னங்க, காங்கிரஸ் பேரிகை சென்ற அத்தனை தலைவர்கள் இன்னைக்கு எங்களோட தலைமை என்ன சொல்றாங்களோ அதை நாங்க கட்டுப்படுற ஆள். எந்த விதமான உங்களுக்கு நாங்க தொந்தரவு.